இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்க போய் எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம்.
உறவுகள்
ஏன் இந்த பாயிண்ட் சொன்னால், உறவுகள் இமோஷன் சம்மந்தப்பட்டதை கண்ட்ரோல் பண்ணணுங்க. இதை வச்சு தான் மற்றது எல்லாமே. இதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மற்ற நல்ல பலன்லாம் இப்போ சொல்கிறான் பாருங்க.
ராசி
பத்து பத்துக்கு ஒன்பதாம் வீட்டையும் மற்றும் அதே மாதிரி பதினொன்றாம் வீட்டையும் குரு பார்வை உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ குரு சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது என்னென்னா தொழில் வளர்ச்சி, வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்னால் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுக்குதுங்க. ராகும் குரும் பார்க்குற இடத்துல ஒரு டெவலப் அப்படியே டக்கு டக்குன்னு டெவலப் பண்ணி விட்ரும். இது மைனஸாக சொல்கிறத விட இந்த ஒரு ஒன் ஒன் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு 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 பாதை போட்டு வச்சுக்காங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்க போகிற பயிற்சிங்க. நிறைய ராசிக்கு பலன் சொல்கிறத விட இந்த கும்பராசி சொல்கிறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன் அப்படின்னா மூணு பயிற்சியும் இன்வால்வ் ஆகுது இங்கே. உங்கள் ராசியில் ராகு பகவான் வரார் முதல். ரெண்டாவது ரெண்டாம் இடத்துல சனி, ஏழரை சனியில் அந்த ஜென்ம சனி விலகி இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட். குரு பார்வை உங்களுக்கு உண்டு ரொம்ப வருஷம் கழிச்சு. குருவாக இருக்க கோடி நன்மை இல்லையா? அப்போ திருமணம் அந்த மாதிரி விஷயம், குருபலன் இருக்குது, அதை பற்றியும் பேசலாம். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கும்பராசி அப்படின்னு சொன்னாலும் வச்சுக்கலேன், தைரியம் அதிகம். அது முரட்டு தைரியமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் துணிஞ்சு பார்த்துருவோம் அப்படிங்கிறது. கஷ்ட காலத்துலேயும் சிரிக்கிற ராசிங்க. என்னதான் கஷ்டம், இதுக்கு மேலே என்ன கஷ்டத்து இருக்கிறது? அந்த நகைச்சுவை, உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த கவுண்டர் கொடுப்பாங்க அப்படிம்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், என்ன அவ்வளோ ஒரே பற்றிட்டு இருக்கும். நல்லா சாப்பிட்டு ரிலாக்ஸாக எங்கே போனாலும் டக்குன்னு படுத்தா தூக்கம் வந்துடும். இந்த ராசிக்கு பஸ்ஸில் போகும்போது தூங்குறது, இல்லை ஒரு கஷ்டமான ஒரு இடமே வெயிலாக இருக்குது அங்கேயும் படுத்தா தூங்கணும், சும்மா படுத்தா தூக்கம் வந்துருச்சு. இந்த தூக்கம் உணவு எப்படி தான் கிடச்சிருங்க. இதை அந்த விஷயத்தில் யோகம்தான். உங்கள் ராசியில் ராகு பகவான்றது ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு மற்றதுக்கு போகிறேன். ராகு பகவான் ராசியில் இருக்கிறனால மொதல் விஷயம் இடமாற்றம், மனமாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு மன சம்மந்தப்பட்ட ஒரு பெரும் மாறுதல், இடம் சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல். முக்கியமாக மெடிடேஷன் ரொம்ப முக்கியம், அதை பற்றி இன்னும் பேசுகிறேன். முதல்ல இடமாற்றம்ங்கிறது தொழில் சார்ந்திருக்கலாம், வீடு சார்ந்திருக்கலாம், பொருளாதார இதுக்காக ஒரு இடம் மாறுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. வீடு மாத்திரம் அது மாத்திரம். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ஒரு ந மனமாற்றம், உறவுகள் சம்மந்தப்பட்டதில் ஒரு மனமாற்றம், பேச்சப் ஆகிற நேரம், பிரிந்திருந்த ஒன்று சேர்வாங்க. இது ஒரு கேட்டகரி. ரொம்ப நாளாக வச்சுருக்கோம், இப்போ தான் பர்ஸ்ட் அவுட் ஆவாங்க, இருக்கணுமா இல்லையான்னு. இது ஜாதக மற்ற அமைப்பு பார்த்து தான் பண்ணணும். பட் அப்போ உறவுகளில் டிசிஷன் எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன் இந்த பாயிண்ட் சொன்னால், உறவுகள் இமோஷன் சம்மந்தப்பட்டதை கண்ட்ரோல் பண்ணணுங்க. இதை வச்சு தான் மற்றது எல்லாமே. இதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மற்ற நல்ல பலன்லாம் இப்போ சொல்கிறான் பாருங்கள். அது உங்களுக்கு முதல்ல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுகிறேன். உங்கள் ராசிக்கு பத்து பத்துக்கு ஒன்பதாம் வீட்டையும் மற்றும் அதே மாதிரி பதினொன்றாம் வீட்டையும் குரு பார்வை உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ குரு சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது என்னென்னா தொழில் வளர்ச்சி, வெற்றி. இப்போ புது புது ஆன யுக்திகளை கையாளுவாங்க மகம். புதுசாக பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி மூணாம் அதிபதி தொடர்பாக மூணாம் இடங்கிற நோட்டீஸு, விளம்பரம் கொடுத்தல், புது ஃபோன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, டிஜிட்டல் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது, இது மாதிரி நடக்கும். அப்புறம் விளம்பர பலகைகள் மாற்றுறது, எழுத்துக்கள் சம்மந்தப்படுறது, புது பைக், வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலை விருத்தி பண்ண வேலையாட்கள் முதல் அனைத்துமே நடக்க போகுது. இப்படி பண்ணவனே தொழில் அப்படியே இரட்டிப்பாகும். எப்படி ஆகும்னா ஒரு பிரான்ச் இருந்து இன்னொரு பிரான்ச். ஃபஸ்ட்டு கௌரவம் கிடைக்கும். இத்தனை நாளாக அவங்கள பற்றி தவறாக பேசினது, அவமானப்படுத்தினவங்க முன் வாழ போகிறீங்க. காசு இல்லை, கடன் அப்படி இருந்தவங்களும் மீண்டு வர போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் உங்களை ஏளனமாக நினைத்ததுக்கு முன்னாடி அவங்களே உங்ககிட்ட உதவி கேட்க வைப்பீங்க பாருங்கள். அந்தளவுக்கு நேரம். ஒரு பொருளாதார ரீதியாக உங்களை பேசினது, அவமானப்படுத்தினது, உறவுகள், சொந்த பந்த தாய் தாய் வழி உறவுகள் வகையிலும் நிறைய நடந்திருக்கு. இது அப்படியே சூழ்நிலை மாறும். அவங்களே அவங்கள உதவி கேட்க வச்சு டெவலப் ஆகி காட்டுற ஒரு வைராகியமாக மாறுகிற காலகட்டம். இதனால் தொழிலை விருத்தி பண்ணுங்கள், நல்லா சிந்தித்து செயல்படுங்க. சிந்தனை ஃபோக்கஸ் மட்டும் இருந்தால் சூப்பராக ஷைன் பண்ணிடும். உங்களுக்கு இந்த தொழில் சம்மந்தப்பட்டதில் இதுக்கு சொல்ல தேவையில்லை, எப்பயுமே ஜெயிக்கக்கூடிய அம்சத்தில் வந்தாச்சு. ரைட். திருமணம் பொதுவாகவே இந்த நேரத்தில் திருமணத்துக்கு நிறைய பேர்த்துக்கு கும்பராசிக்கு ராகு கேது பரிகாரம் கொடுத்துட்டு வரேன். ஜாதக ரீதியாக ராகு கேது தோஷம் இல்லைன்னா கூடங்க கோச்சாரத்தில் ராகு கேது வரனால ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கணும். பொதுவாக இந்த திருமண கும்பராசிக்கு ஒன்றே ஒன்று கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சூரியன், உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி சனி. இப்போ ஆல்ரெடி ஏழாம் இடத்து சூரியன் சனியும் பகை, பகை கிரகத்தை தான் இப்போ திருமணம் பண்ணி ஆகணும்னு சூழ்நிலை. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரத்தான் செய்யும் கும்பராசிக்கு. உங்கள் ஸ்டைலுக்கும் உங்கள் கணவர் ஸ்டைலுக்கு, இல்லை உங்கள் பெண்ணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி ஸ்டைலுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இணையும் பொழுது சூரியன் சனி அரசு அரசாங்கம் உயர் பதவி வந்துடும். அப்படியே அந்த கிரகச்சேர்க்கை கான்செப்டில் வேலை செஞ்சு பெரிய லெவலாக இருவீங்க. நீங்கள் ரெண்டு பேர் இணைஞ்சால் குடும்பம் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான் உங்கள் வழி நடத்தும். கணவன் மனைவி கூட்டு என்னென்னா கும்ப ராசியோ கும்பலகனமாக இருந்தால் ஈகோ டக்குன்னு ஈகோ பார்க்கும். அந்த ஈகோவை அவமானப்படுத்தவங்கள்ட்ட பார்க்கலாம், உறவுகிட்டே பார்க்கக்கூடாது. இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கங்க. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது திருமண வயதுடைய ஆண் பெண்ணுக்கு நிறைய பேருக்கு நிச்சயமாக வாய்ப்புண்டு. ஆல்ரெடி வரனை பார்த்தவங்க வரனே ரொம்ப நாளாக பதில் சொல்லாமல் தான் அதே வரன் முடிகிற மாதிரி வருது. அப்போ பழைய ஜாதகங்கள் பார்த்து வேண்டான்னு தூக்கி ஒதுக்கி வச்சதை இன்னொரு டைம் எடுத்து தூசி தட்டி திருப்பி செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்னென்னா அதிலே ஒரு வரனாக இருக்கும். திருமணமே ஆகாமல் கல்யாணம்லாம் வாழ்க்கையில் இருக்குமா, எங்களுக்கெல்லாம் கல்யாண யோகமே இல்லை, நாங்கள் வாழ் இதாக தான் இருக்கணும் சொன்ன ஆண் பெண்ணுக்கு திருமணம் உண்டு.
குழந்தை பிறப்பே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பிறப்பு காலகட்டம் வந்திருக்கு. வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்னவங்க கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுக்குதுங்க. ராகும் குரும் பார்க்குற இடத்துல ஒரு டெவலப் அப்படியே டக்கு டக்குன்னு டெவலப் பண்ணி விட்ரும். இது மைனஸாக சொல்கிறத விட இந்த ஒரு ஒன் ஒன் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு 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 பாதை போட்டு வச்சுக்கோங்க. அந்த பாதையில் வருகின்ற வருகின்ற வட நட வருடங்கள் நடந்து போயிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் அமைச்சு இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். போகிற இடத்துல மரியாதை கிடைக்கும். இது சரியாக பயன்படுத்த வாழ்நாள் ஃபுல் இருக்கும். மற்றவங்களை அவமானப்படுத்திட்டாலோ நான் அப்படின்னு அந்த எண்ணத்தில் இருந்துட்டாலோ மற்ற சில வருடம் கழித்து இது நிற்காது, நிலைக்காது. அந்த ஒரு மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. ஆல்ரெடி இப்போ தான் மீண்டு வந்திருக்கீங்க, ரைட். இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை. ஏன்னா ரெண்டில் சனி இருந்து நாலாம் வீட்டை பார்க்குது, பன்னெண்டாம் அதிபதி இல்லையா? இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நமக்குன்னு இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர், வீடு மாற்றுறேன், இடம் மாற்றுறேன் அப்படின்னு ஒருத்தர். இதை விட கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு பதவி சம்மந்தப்பட்டது நிறைய பேர். ஆக மொத்தம் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக, வண்டி வாகனங்கள் ரிலேட்டடாக வருது. பொதுவாக கடன் அடைத்து விட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குற வழியாக பாருங்கள். கால்குலேட்டிவ் பண்ணி பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு சொத்துக்கள் அமையிற காலகட்டம். பட் லக்னங்கள், தசாபுக்திகள், மற்ற அம்சமும் பார்த்துட்டு தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் ஆசையை தூண்டுகிறது, சம்பவம் தசாபுத்தி நிர்ணயிக்கிறது. அந்த தசாபுத்தியும் மற்ற சப்போர்ட்டும் எடுத்துக்கங்க. இதை பண்ணாமல் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். இது ஒரு சஜஷன் தான், ரைட். மாணவர்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிற மாதிரி வந்துடும். இப்போ படிக்கும்போது நல்லா டெவலப் ஆகும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங் நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை உண்டு. வேலைக்கு போகிறவங்களே லேர்ன் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி சூழ்நிலை. அப்புறம் பாருங்கள், சரி இப்போ வேலைக்கு போயிட்டுருக்காங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. எதிரிகள் விலக போகிறாங்க. நீங்கள் செய்கிறதுக்கு அது அங்கீகாரம் கிடைக்கும். இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் வேலைக்கு பண்ணுற இடத்துல முக்கிய பொறுப்பு உங்கள்கிட்ட நீங்கள் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்து டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பண்ண பெனிஃபிட்டை மற்றவங்க அறுவடை செய்யும் காலகட்டமாக இருக்கும். அப்போ ஒரு சில சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டம் தான். இப்போ வேலை வேலையில் உயர் பதவி உண்டு, டெவலப் ஆகிற நேரம், புதுசாக கற்றுக்கிற நேரம். இப்போ தான் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது. ஆல்ரெடி தெரியுங்க, இருந்தாலும் படிக்கிறேன். பழைய விஷயங்களை திருப்பி பண்ணுறது, ஒரே ஒர்க் பண்ணுற ஸ்ட்ரீமில் லைட்டாக அதே மாதிரிங்க, ஆனால் கொஞ்சம் ப்ராஜெக்ட் மாறுது. அந்த மாதிரி ஒரு சிறு மாறுதல் இருக்கும். அது வளர்ச்சியும் கொடுக்கும். பிளான் பண்ணி பண்ணிக்கங்க. டெவலப் ஆகிற வழியாக பாருங்கள். ஹெல்த்து இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். அதற்காக ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் பிரசனம் பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் பேசுவோம். பொதுவாகவே ஆறாம் இடத்தில் ராகு வரும்போது இங்கே மிகப்பெரிய ஒரே ஒரு மைண்ட், ஆல்ரெடி திருப்பி சொன்னதான் திருப்பி சொல்கிறேன், மன சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், மன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். ஹெல்த் வைஸ் இருந்த தொந்தரவுகளை விலகக்கூடிய காலகட்டம். உடல் உணவு உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் பார்த்துக்கணும். அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இரவு நேர உணவுகள் தவிர்ப்பது த நல்லது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்ம நாள் சனி சம்மந்தப்பட்ட பூர்வீக ரீதியான சொத்துக்கள், இறந்தவங்களோட சொத்துக்கள், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதாவது இருந்தால் அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி பேச வேண்டிய காலகட்டங்கள்.
நம்ம சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இயற்கையாகவே வருது. ரொம்ப நாளாக ஒரு ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் சால்வே ஆகலை, அதை தீர்க்க வேண்டிய காலகட்டம். கேது ஏழுக்கு வரும்போது பிரச்சனைகள் தீர்வு வரும். ஏழாம் இடம் நிவர்த்தி ஸ்தானம், அதான் ப்ராசஸ் பண்ணுங்கள். தந்தை தந்தை வழி உறவு வகையில் பொது உறவுகள் புதுப்பிக்க போகுது. நண்பர்கள் இப்போ ரொம்ப நாளாக பார்க்காத நண்பர்கள் வந்து ஃபோன் கால் வந்துச்சு, பேசினேன், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற காலகட்டங்கள். ஆக மொத்தம் வளர்ச்சியாக பெரும் விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். குழந்தை பிறப்புக்கு சொன்னேன், முயற்சி பண்ணலாம். அரசியல் அரசாங்க துறைகளுக்கு ஆதாயம், சினிமா துறைகளுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் படிப்படியாக டெவலப் ஆயிடுவாங்க. அஞ்சில் குரு வரும்போதே பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னா கலைத்துறைகள் வளர்ச்சி. அது ஜோதிட கலையாக இருக்கலாம், நடனமாக இருக்கலாம், அரசியல் அரசியல் கூட ஒரு இதுதான். ஏன்னா அஞ்சாம் இடம் அரசியல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். பெரிய பெரிய தலைவர்கள், மதகுருமார்கள், அரசியல் தலைவர்கள், பெரிய நீங்கள் பார்க்கலாம் பெரிய பெரிய பிஸ்னஸ் டீலிங்காக இருக்கும். அவ்வளோ பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் திருப்பி பண்ணுங்கள். இந்த நேரத்தில் தான் பைக் வாங்குறேன், மொபைல் ஃபோன் வாங்குறேன், டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறேன் அப்படின்னு டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது நிறைய வாங்க போகிறாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலையாட்கள் இல்லை உதவிக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. அது ப்ராசஸாக இருக்கும். மனசு சந்தோஷமாக இருக்கும். இதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக வேண்டியது. ஒரு சில கடவுள் பரிகாரம் தேவை. இந்த நேரத்தில் நீங்கள் வழி வழிபட வேண்டிய தெய்வம் மாரியம்மன். ராகுல மாரியம்மனை வழிபட்டு பாருங்கள், மழையை கொடுப்பது போல் உங்களுக்கு குபேர யோகத்தை கொட்டி கொடுத்துருவாங்க. அடுத்து ரெண்டில் சனி இருந்தால் யோகமாக இல்லையா நிறைய கன்ஃபியூஸ் வரும். ரெண்டில் சனி இருந்தால் யோகம், அது எப்படி பார்க்கணுங்கிறது. முகேஷ் அம்பானியில் அவர் அப்பா அம்பானி, அம்பானி அவர்களுக்கு ரெண்டில் சனி. நடிகர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினிகாந்த் அவருக்கும் ரெண்டில் சனி. ரெண்டில் சனி இருக்கிறனால யார் சொன்னது? பிச்சை எடுக்கும் யோகம் இல்லை, குபேர யோகம் மாதிரி இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்? அந்த வார்த்தைகள் சனி ரெண்டில் வந்தால் பேச்சில் கவனமாக இருக்கணும். அப்போ ஆன்மீகமாகவோ சித்தர்கள் சம்மந்தப்பட்டதோ அந்த வார்த்தைகளோ கரெக்டான வார்த்தையை பயன்படுத்தி சனி யோகத்தை கொடுத்துரும். அப்போ சனி எங்கே இருக்கும்? எளிமை இருக்கணும். எளிமை இருக்கிற இடத்துல சனி குபேரத்தை கொடுத்துருவார். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பேசி பாருங்கள். எளிய வார்த்தைகள் கொஞ்சம் பொறுமையாக பேசி மனக்கசப்புகள் வார்த்தைகள் தவிர்த்துட்டு சூப்பராக டெவலப் ஆயிடலாம். ரைட். இப்போ அதிர்ஷ்ட எண்களாக நிறைய ரெண்டு மூணு எண்கள் அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் நம்பர் அஞ்சு மற்றும் மூன்றாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன்படுத்திட்டு தகவல் தரீங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.